வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா மதுரையில் சிக்கந்தர் சாவடி கிட்ட ஒரு சூப்பரான வந்து ரெண்டு போர்ஷன் கொண்ட வீடு தான் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம பார்த்துருக்க அந்த வீடோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்துட்டு மெயின் என்ட்ரன்ஸ் நல்ல நீளமான போர்ட்டிகோ கொடுத்துருந்தாங்க. பிளாட்டு பார்த்தீங்கன்னா தெற்க பார்த்த பிளாட்டு. உள்ளே போனோன்னே நல்ல பெரிய வந்து ஹால் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது கிச்சன் ஏரியா. கிச்சன் பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சன் டைப்பில் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் மொத்தம் கீழே ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன் இருக்குது. அதே மாதிரி மாடிலேயும் வந்து ஒரு ஹாலு, ரெண்டு பெட்ரூமு, ஒரு கிச்சன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரெண்டு போர்ஷன் கொண்ட வீடு. மதுரையில் சிக்கந்தர் சாவடின்ற ஏரியா கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மொத்த லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 3.25 சென்ட். அதில் பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா 1800 சதுரடி. இந்த வீடோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 90 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த வீட்டுக்கு நம்ம ஹவுசிங் லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். விலையும் பேசிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்ட்டுக்கு விட்டிங்கன்னா மாதம் வந்து 20,000 ரூபா வரைக்கும் வந்து ரெண்ட்டுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. மொத்தம் ரெண்டு போர்ஷனாக வந்து வீடு வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மதுரையில் சிக்கந்தர் சாவடின்ற ஏரியா கிட்ட இருக்குது. இந்த வீடோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 90 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலையும் பேசிக்கலாம். இந்த வீட்டுக்கு நம்ம ஹவுசிங் லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள எங்கள் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் போகிற அப்டேட்ஸ் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடோட மதிப்பு 90 லட்ச ரூபா friends. Thank you friends, thank you for supporting us.